திமுக அரசின் முன்னேற்றமில்லா மோசமான மூன்றாண்டு கால ஆட்சிக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைக்குனிவை ஏற்படுத்தும் கொலை, கொள்ளை, பட்டி தொட்டி எங்கும் போதைப் பொருள் புழக்கம் உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளே சாட்சியாக அமைந்திருப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் திரு TTVDhinakaran அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புரட்சித் தலைவர் MGR அவர்களால் தீய சக்தி என மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டு அவர் உயிரோடு இருந்தவரை ஆட்சி அதிகாரத்திற்குள் வரவிடாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த திமுக எக்காலத்திற்கும் திருந்தாது என்பதற்கு கூடுதல் சாட்சியாக அமைந்திருக்கிறது கடந்த மூன்றாண்டு கால திமுக அரசின் அவல ஆட்சி என தெரிவித்துள்ளார். மக்கள் விரோத போக்கு என்ற ஒன்றை மட்டுமே இலக்காய் நிர்ணயித்து செயல்படும் திமுகவால் மாணவ மாணவியர்கள் தொடங்கி பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தொழில்துறையினர் என அனைத்து தரப்பினருமே நாள்தோறும் கடும் இன்னல்களுக்குள்ளாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போதைப் பொருட்களின் நடமாட்டம், பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள், வெடிகுண்டு கலாச்சாரம் என அன்றாடம் நடைபெறும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் வானளவு உயர்ந்து நிற்கின்றன. ஆணவ படுகொலைகள் தொடங்கி ஆளுங்கட்சி பிரமுகர்களின் அராஜகம் வரை மக்கள் விரும்பாத எண்ணற்ற நிகழ்வுகள் நாள்தோறும் அரங்கேறிக் கொண்டிருப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில் திமுகவின் மூன்றாண்டு சாதனைகளை குறிப்பிடும் விதமாக தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் தன்னை தானே பெருமை பேசி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கும் வீடியோ ஏற்கனவே கடும் இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்கள் மத்தியில் கூடுதல் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மாற்றத்தை விரும்பி வாக்களித்த மக்களுக்கு ஏமாற்றத்தோடு கூடிய கடும் துயரங்களையும் பரிசாக தந்திருக்கும் திமுகவின் மக்கள் விரோத செயல்களையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் பட்டியலிட்டுள்ளார். அதன்படி மக்கள் நலனில் அக்கறை கொண்டிருந்த இதய தெய்வம் அம்மா அவர்களின் நாடு போற்றும் நல்ல திட்டங்கள் முடக்கம், நேர்மையற்ற வெளிப்படை தன்மையற்ற நிர்வாகத்தால் அரசின் அனைத்து துறைகளின் மீதும் எழும் ஊழல் புகார்கள், நாள்தோறும் அரங்கேறும் கொலை, கொள்ளை போன்ற குற்றச்சம்பவங்களால் சீர்குலைந்த சட்டம் ஒழுங்கு, ஆளுங்கட்சி பிரமுகர்களின் ஆதரவோடு நடைபெறும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை, போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களின் எதிர்காலத்தை இழக்கும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், தலைவர் இல்லாத TNPSC நிர்வாகத்தில் நிகழும் குளறுபடிகளால் அதிகரித்திருக்கும் வேலையில்லா திண்டாட்டம், பால் விலை மற்றும் மின் கட்டணம் உயர்வு, சொத்து வரி, குடிநீர் வரி பன்மடங்கு அதிகரிப்பு, காய்கறிகள் தொடங்கி பருப்பு வகைகள் வரையிலான அனைத்து வித அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி போராடும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மீது ஏவப்படும் அடக்குமுறைகள், ஆளும் கட்சியினரின் தவறுகளையும் முறைகேடுகளையும் தட்டி கேட்கும் அரசு அதிகாரிகள் மீது நடைபெறும் தாக்குதல்கள், காவிரியிலிருந்து நீரை உரிய நேரத்தில் பெற்றுத்தர முடியாத திமுக அரசால் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் விவசாயிகள், தங்களின் சொந்த நிலங்களை பாதுகாக்க போராடும் விவசாயிகள் மீது பாய்ச்சப்படும் குண்டர் சட்டம், மருத்துவர்கள், செவிலியர்கள் பற்றாக்குறை, மருத்துவ உபகரணங்கள் தட்டுப்பாட்டால் தவித்து வரும் நோயாளிகள், ஆன்லைன் சூதாட்டங்களில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொள்ளும் இளைஞர்கள், நகர்ப்பகுதிகள் தொடங்கி கிராமப்புறங்கள் வரையில் நாள்தோறும் அரங்கேறும் அறிவிக்கப்படாத மின்வெட்டு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால் கோடை காலத்தில் அதிகரித்து வரும் குடிநீர் தட்டுப்பாடு, இப்படியாக தமிழக மக்களை அளவில்லா துன்பங்களில் ஆழ்த்திக் கொண்டிருக்கும் திமுக அரசின் கடந்த 3 ஆண்டுகளும் துயரத்தின் தொடர்ச்சியான ஆண்டுகளாகத்தான் இருந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு நிலைப்பாடு என இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் மற்றும் விவசாய கடன் தள்ளுபடி, தடையின்றி மும்முனை மின்சாரம், நெல் மற்றும் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம், கச்சத்தீவு மீட்பு, அரசு ஊழியர்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல், ஒப்பந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், அரசு ஊழியர்களின் சம வேலைக்கு சம ஊதியம், வருடத்திற்கு 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, முதியோர் உதவித்தொகை அதிகரிப்பு, காவலர்களுக்கு வார விடுப்பு, சிலிண்டருக்கு மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை என எண்ணற்ற வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதிகளையுமே இதுவரை முழுமையாக நிறைவேற்றவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு சாட்சியாக இருக்கும் திமுகவின் ஆட்சியில் இனி எஞ்சியிருக்கும் காலங்களிலும் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தும் என்ற அறிகுறியோ நம்பிக்கையோ தென்படுவதாக தெரியவில்லை. இருண்ட காலத்தின் நிகழ் சாட்சியாக விளங்கும் மக்கள் விரோத திமுக அரசிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்களே தகுந்த பாடம் புகட்டுவார்கள் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு TTVDhinakaran அவர்கள் தன் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.